கருணையின் விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து தங்களது அன்பான ஆதரவினை தொடர்ந்து வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 373வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 374வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி தயரத மன்னனிடம் கேட்ட வரங்கள். பாடல் எண் 374. என் மகனாம் பரதன் இனி எமதரசன் ஆகட்டும், பொன்மகனாம் ராமன் உயிர் புதைவனமே போகட்டும், 12 பின்னிரண்டும் 14 ஆண்டு ஆக எட்டும் நன்மகனின் தவ வாழ்வால் நல்லுலகம் பூக்கட்டும். இதுவே அந்த 374வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் மகனாம் பரதன் இனி எமதரசன் ஆகட்டும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது மனைவியான கைகேயியின் மேல் அச்சத்துடன் அவள் அடுத்து என்ன பேசப் போகிறாளோ என்ற எண்ணத்தில் உள்ளத்துள் சற்றே நடுக்கம் கொண்டவாறே தயரதன் அவளை நோக்க கைகேயியானவள் மேலும் தொடர்ந்து பேசினாள். அவ்வாறு பேசியவள் தயரதனை நோக்கி தான் கேட்க எண்ணிய வரங்களை கேட்கும் விதமாக தனது வார்த்தைகளை வீசினாள். அன்பு மிகுந்த மன்னரே கேட்பீர், யான் கேட்கும் முதல் வரமாக என் மகனாகிய பரதனே இந்நாட்டின் இளவரசனாக முடிசூட்டப்பட வேண்டும். அதன் மூலமாக பின்னாளில் அரசனாக ஆகும் பொறுப்பினையும் அவனே அடைவான் என்பதால் பொன்மகனாம் ராமன் உயிர் புதைவனமே போகட்டும். மாசில்லாத பொன் போன்று குற்றமில்லா குணநலன்களை பெற்ற அன்பிற் சிறந்த அருமை மகனாகிய ராமன் அயோத்தியை விட்டு அகன்று போய் உயிர்கள் யாவும் துன்புற்று மடிந்து அங்கேயே புதைந்து அழிந்தும் போகும் தன்மை படைத்த பெருங்கொடிய வனத்துக்கு செல்ல வேண்டும். 12 பின்னிரண்டும் 14 ஆண்டு ஆக எட்டும். அங்கே கொடிய வனத்திலே மொத்தமாக 14 ஆண்டுகளாக ராமன் தொடர்ந்து தனது தவ வாழ்வினை மேற்கொள்ள வேண்டும். இதுவே எனது இரண்டாவது வரமாகும்.
நன்மகனின் தவ வாழ்வால் நல்லுலகம் பூக்கட்டும். அவ்வாறாக அக்கொடிய வனத்திலே ராமன் மேற்கொள்ளும் தவ வாழ்வானது உலக நன்மைக்கானதாக திகழும் என்பதால் அவன் மேற்கொள்ளும் அத்தவ வாழ்வினால் நறுமணம் வீசும் நல்ல மலர்கள் பூப்பது போல் நல்லதோர் உலகம் புவியிலே புதிதாய் உருவாகும். அதன் மூலம் உலகம் யாவுமே நன்மையடையும். அத்தகைய நன்மை ராமனால் விளையும் என்று கைகேயியானவள் தயரதனிடம் தனக்கு வேண்டிய வரங்களை குறித்து விரிவாக பேசினாள். இதுவே இந்த 374வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 375வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.